வணக்கம். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை. கிரகங்களின் உச்சம் பற்றிய நீச்சம் பற்றிய நிலையை இன்று நாம் பார்க்க போகிறோம். ஒன்பது கிரகத்தில் ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகம் என்று நாம் அழைப்போம். இந்த ராகு கேது ராசி சக்கரத்தில் ரிஷப ராசியில் அமர்ந்திருந்தால் உச்சம் என்றும், விருச்சக ராசியில் அமர்ந்திருந்தால் நீச்சம் என்றும் ஜோதிட நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கிறது, நீச்சம் பெற்றிருக்கிறது என்பதை நம் முன்னோர்கள் அம்ச சக்கரத்தை பயன்படுத்தி பலன் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதை தெளிவாக எந்த நூல்களிலும் விளக்கப்படாததால் நிறைய ஜோதிட அன்பர்கள் ராசி சக்கரத்தில் இருந்தால் உச்சம் அப்படி என்று எடுத்துக்கொள்கிறார்கள். ராசி சக்கரத்திலே இருந்தாலும் உச்சம் அடைவார். ஆனால் அந்த உச்சம் கூட அம்ச சக்கரத்தை வைத்து நாம் பயன்படுத்தி பார்க்க வேண்டும். இப்பொழுது ராகு ஒன்பது இடங்களில் உச்சம் பெறுவார், கேது ஒன்பது இடங்களில் உச்சம் பெறுவார். அப்படி என்றால் ஒன்பது நட்சத்திரங்களில் ஒன்பது வீடுகளில் அவர்கள் செல்கின்ற பொழுது உச்சம் அடைவார்கள். அதே ஒன்பது நட்சத்திரங்களில் ஒன்பது வீடுகளில் செல்கின்ற பொழுது நீச்ச பலனையும் அடைவார்கள். உச்சம் ஒன்று இருந்தால் நீச்சம் ஒன்று இருக்கும். இப்பொழுது ராகு மேஷராசியில் அசுபதி இரண்டாம் பாதத்தில் செல்கின்ற பொழுது அம்சத்திலே ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை வழங்குவார். ரிஷபத்தில் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை வழங்குவார். மிதுனத்தில் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் செல்கின்ற பொழுது ராகு அம்சத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை வழங்குவார். சிம்மத்தில் மகம் இரண்டாம் பாதத்தில் செல்கின்ற பொழுது அம்ச சக்கரத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை ராகு வழங்குவார். கன்னியில் சந்திரன் நட்சத்திரமான அஸ்தத்தில் இரண்டாம் பாதத்தில் செல்கின்ற பொழுது அம்சத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை வழங்குவார். துலாத்தில் விசாகம் இரண்டாம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை வழங்குவார். தனுசில் மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை வழங்குவார். மகரத்தில் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை வழங்குவார். கும்பத்தில் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து தனது உச்ச பலனை வழங்குவார். இப்படி ராகு ஒன்பது இடங்களில் ஒன்பது நட்சத்திரங்களில் செல்கின்ற பொழுது ஒன்பது ராசியில் பயணிக்கும் பொழுது உச்சம் அடைகின்றார். ஆனால் நம் முன்னோர்கள் ரிஷபத்தில் உச்சம், விருட்சகத்தில் நீச்சம் என்று நூல்களில் எழுதியிருப்பதால் அந்த இரண்டு இடங்களை மட்டும் நம் ஜோதிட அன்பர்கள் பயன்படுத்துகின்றார்கள். நம் முன்னோர்கள் அம்ச சக்கரத்தை ராசி சக்கரத்தின் பக்கத்தில் அமர்த்தி ஜோதிட நாம் ஜாதக கணிதம் செய்கின்ற பொழுது ராசி சக்கரம் அம்ச சக்கரம் இரண்டையும் நாம் ஜாதகத்தை ஜாதகருக்கு எழுதி கொடுக்கின்றோம். அதன் பொருள் என்னவென்றால், அம்சம் என்றால் அனைத்து விஷயங்களையும் வளம் பெற்று இருக்கிறது. இந்த கிரகம் தனித்தன்மையை தெரியப்படுத்துவதற்காக அம்ச சக்கரத்தை நீங்கள் பாருங்கள் என்று இதன் பொருள். ஆகவே இதே ராகு விருச்சகத்தில் இருந்தால் நீச்சம். இதே ஒன்பது வீடுகளில் ஒன்பது நட்சத்திரங்களில் ராகு செல்கின்ற பொழுது நீச்ச பலனை வழங்குவார். இது எவ்வாறு? இப்போ அசுபதி பரணி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் செல்கின்ற பொழுது ராகு அம்சத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து நீச்ச பலனை வழங்குவார். நீச்சம் என்றால் வலு விழுந்து விட்டது, உச்சம் என்றால் வலு பெற்றிருக்கிறது என்று அர்த்தம். அதே போன்று மிதுனத்தில் சித்தி அதே போன்று மிதுனத்தில் ரோகிணி நான்காம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து நீச்ச பலனை வழங்குவார். கடகத்தில் பூசம் நான்காம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்ச சக்கரத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து நீச்ச பலனை வழங்குவார். சிம்மத்தில் பூரம் நான்காம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து நீச்ச பலனை வழங்குவார். சித்திரை நான்காம் பாதம் துலாத்தில் செல்கின்ற பொழுது ராகு அம்சத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து நீச்ச பலனை வழங்குவார். விருச்சகத்தில் அமர்ந்தால் நீச்சம் என்று ராசி சக்கரத்தில் சொல்கின்றோம் அல்லவா? அதே விருச்சகத்தில் அனுஷம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்ச சக்கரத்திலே அதே விருச்சகத்தில் அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்று நீச்ச பலனை வழங்குவார். அதே தனுசில் பூராடம் நான்காம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து நீச்ச பலனை வழங்குவார்.
கும்பத்திலே அவிட்டம் நான்காம் பாதத்தில் ராகு செல்கின்ற பொழுது அம்சத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து நீச்ச பலனை வழங்குவார். மீனத்தில் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் ராகு வருகின்ற பொழுது அம்சத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து நீச்ச பலனை வழங்குவார். இவ்வாறு ராகு கிரகம் ஒன்பது வீடுகளில் உச்சமும் ஒன்பது வீடுகளில் நீச்சமும் பலனை அம்ச சக்கரத்தின் வாயிலாக நமக்கு முன்னோர்கள் இப்படித்தான் பார்க்க வேண்டும் என்று எந்த நூல்களிலும் தெளிவாக சொல்லாமல் கிரகங்களை அம்சத்தை பயன்படுத்திவிட்டு அதை முக்கியத்துவம் கொடுத்து பலன் சொல்லுவதற்கு ஏதுவாக தெளிவுபடுத்தாததால் வெறும் ராசி சக்கரத்தையே பயன்படுத்தி கொண்டு ஜோதிடர்கள் பலன் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இந்த காணொலியை பார்க்கும் அன்பர்கள் ஒரு கிரகம் வலிமை பெற்றிருக்கிறதா வலிமை இழந்திருக்கிறதா அப்படி என்று பார்ப்பதற்கு அம்ச சக்கரம் தான் முக்கியம். ஆகவே அம்ச சக்கரத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு இது வலு பெற்றிருந்தால் ராசி சக்கரத்தில் இருக்கும் இடத்தில் வலுவான செயலை செய்யப் போகின்றது, வலு இழந்திருந்தால் நீச்சம் பெற்றிருந்தால் ராசி சக்கரத்தில் அது அந்த செயலை செய்ய முடியாமல் போகின்றது. இவ்வாறு பயன்படுத்தி ஜோதிடர்கள் பலன் சொல்லி வந்தால் வரும் வாடிக்கையாளர்களுக்கு நல்ல பலனை சொல்லி நல்ல பெயர் எடுப்பதற்கு சிறப்பாக இருக்கும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, ரவி.